Vijay, come on, line. नीचे कौन है? சார், ஒன்றும் இல்லை சார், சொல்லும் போது இதை க்ளோஸ் கொடுத்துட்டு உடனே
கொஞ்சம்
இது சார், இப்படி க்ளோஸ்னு இருக்குல்ல சார், இந்த பக்கம். அப்படி ஆமாம்.
இந்த பக்கம் வாங்க சார், நீங்கள்
வந்த உடனே எடுத்துருங்க.
பக்கத்தில் கிடந்து.
ரெடியாக போனீங்க. ஆ ஓகே ஓகே சார், ஆன் பண்ணலாம். ஏ பயந்துக்காதீங்க, பின்னாடி எதுவும் டச் பண்ணிடாதீங்க. ஓகே சார், ஆன் பண்ணுங்க. ஓகே சார், உடனே எடுத்துடணும் சார். ஒன்றும் ஒன் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம்.
இல்ல இல்ல, பொறுமையா பொறுமையா.
சும்மா கையை மட்டும்.
ஏங்க பொறுமையாங்க, ஏன் இப்படி பதறீங்க? என்னன்னு சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
உடனே ரிலீஸ் பண்ணிடுங்க. நீங்க நீங்க கை எடுத்துட்டீங்கன்னா அதே ரிலீஸ் ஆயிடும் சார். ஆ சார், ஓகேவா? ஓகேவா? ஓகே, பைக்ல பைபாஸ் ஆ சரி. வாட்டர் பைபாஸ் சார் இருக்கு சார். அதான் சார், விஜய் ரெடி பண்ணுங்க. Motor number twelve. Okay, cooling ரெடியா சார்? ரெடியா இருக்கு சார். ஒன்றும் இல்லை மேடம், ஜஸ்ட் ஆன் மட்டும் எடுத்து. ஓகே, ஆன் பண்ணுங்க.
Water bypass. Valve open. Next. Vijay ரெடியா? ஆ, ஆன் பண்ணுங்க. Water bypass, valve open.
மீண்டும் ஒரு அரசாணையை போடுகிறார். அந்த அரசாணை நிலை எண் என்னன்னு சொன்னா இருபத்தி ரெண்டு W two dated twenty six four two thousand twenty three. அரசாணை எண் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த அரசாணை கழக அரசால் போடப்பட்டு திருத்திய மதிப்பீடாக அன்றைக்கு நண்பர்களா அறுநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை கொடுத்தது கழக ஆட்சி. இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் இந்த அறுநூத்தி எழுபத்தி மூன்று கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயை கொடுத்தும் கூட நாம் ஐம்பத்தி ஏழு ஏரிகளுக்கு தான் இந்த மூன்றரை ஆண்டுகளிலே கஷ்டப்பட்டு நீரை கொடுத்திருக்கிறோம். இன்னும் பாக்கி எண்பத்தி ரெண்டு ஏரிகள்ல இருபத்தைந்து ஏரி இருக்கிறது. அந்த இருபத்தைந்து ஏரிக்கு இன்னும் மேலும் நூத்தி ஐந்து கூட கோடி ரூபாய் தேவைப்படுவது என்று கருத்துருவை மாண்புமிகு அமைச்சரை முன்னின்று அதிகாரிடத்திலே பேசி நம்முடைய ஆட்சியிலே இன்றைக்கு அமைச்சர் அவர்களுடைய பெரும் முயற்சியால மீதம் இருக்கிற உலக்க சுண்ணானூர் வரை அந்த ஏரிகள் இருக்கின்றன. இருபத்தைந்து ஏரிக்கும் நிதி வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாம் சமர்ப்பித்திருக்கிறோம். கழக அரசு அதை இன்றைக்கு ஆய்வில் எடுத்து முனைப்போடு அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுவதற்கு முதல்வர் அவர்கள் மாண்புமிகு கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் வழங்க இருக்கிறார்கள். அதைத்தான் தம்பி சதாசிவம் அவர்கள் சொன்னார்கள்.
மேட்டூர் அணையில் இறங்கி வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரர் டி என் செல்வகணபதி அவர்களே, மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியினுடைய உறுப்பினர் அருமை சகோதரர் சதாசிவம் அவர்களே, மேட்டூர் சப் கலெக்டர் அவர்களே, நீர்வளத்துறையினுடைய கண்காணிப்பு பொறியாளர் அவர்களே, நீர்வளத்துறையினுடைய செயற்பொறியாளர் அவர்களே, ஆணைக்கிணங்க இன்றைய தினம் இந்த பகுதிக்கு நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அவர்களும் அதேபோல நம்முடைய மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியினுடைய உறுப்பினர் அன்பிற்குரிய சதாசிவம் அவர்களும் மற்றும் நீர்வளத்துறையை சேர்ந்த அலுவலர்களும் இங்கே வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திக்கிற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு சரபங்கா பகுதியில் இருக்கிற ஏரிகளுக்கு நீரை நிரப்புகிற அந்த பணியினை இன்றைக்கு மூன்றாவது முறையாக இந்த ஆண்டிலே மேட்டூர் அணை நிரம்பி இருக்கிற இந்த சூழலிலே இந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கிறோம். இதுவரை நம்ம இந்த அணை கட்டப்பட்டு அந்த எழுபத்தைந்து எண்பது ஆண்டுகளிலே நாற்பத்தி மூன்று முறை நூற்றி இருபது அடியை எட்டி இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டிலே மட்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியில, பொற்கால ஆட்சியில மூன்று முறை மேட்டூர் அணை நிரம்பி இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அவர்களும் இங்கே குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். இந்த திப்பம்பட்டி பிரதான நீரேற்று நிலையத்திலிருந்து வறண்ட ஏரிகளுக்கு நீரேற்றம் மூலம் ஏரிகளை நிரப்புகிற இந்த திட்டத்திற்கு இங்கே குறிப்பிட்டதை போல ரூபாய் அறுநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி ரூபாயை மதிப்பீட்டிலே இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை குறிப்பிட்டதை போல ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஏரிகளுக்கு நீர் நிரப்பப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆட்சி காலத்திலே தொடங்கிய திட்டம் என்றெல்லாம் கைவிடாமல் வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் எல்லோருக்குமான முதலமைச்சர் நான், இந்த மக்களுக்கு தொண்டு செய்வதுதான் என்னுடைய கடமை, மக்களுக்கு பணியாற்றுவதுதான் என்னுடைய மனநிறைவு கொள்ளுகிற பணி என்கிற அளவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களையும் ஒரே பார்வையிலே சகோதரர்களாக சகோதரிகளாக பார்க்கிற அந்த மனநிலையிலே உள்ள முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், ஒரு எழுபது எண்பது சதவீத அளவிற்கு இந்த ஏரிகளுக்கு ஐம்பத்தி ஏழு ஏரிகளுக்கு நீரேற்று பாசனத்தை நீரேற்று திட்டத்தை செயல்படுத்திய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னும் இருபத்தைந்து ஏரிகளுக்கு இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதை போல நூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த பணியும் நிறைவேற்றுவதற்கான முன்மொழிவு அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த பணியினையும் நிறைவேற்றுகிற அந்த முயற்சியிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பிரதான திப்பம்பட்டி நீரேற்று நிலையத்திலிருந்து நீரேற்றுகிற இந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த குழாய்கள் மூலம் வெள்ளாளபுரம் துணை நீரேற்று நிலையம், அதே போல கண்ணந்தேரியில இருக்கிற துணை நீரேற்று நிலையம், அங்கெல்லாம் பிரம்மாண்டமாக ராட்சத மோட்டார்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணி, குழாய்கள் அமைக்கிற பணி எல்லாமே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முயற்சியினால், ஏற்பாட்டினால் நடைபெற்றிருக்கிற பணிகளாகும். இன்றைக்கு இந்த எம் காளிப்பட்டி ஏரி, அதே போல ராயப்பன் ஏரி, செக்கான் ஏரி, கொத்திக்கூட்டை ஏரி, வாக்கிப்பட்டி ஏரி, செலவடை ஏரி என்று இந்த ஏரிகள் எல்லாம் முழு கொள்ளளவை, இதிலே சில ஏரிகள் நூறு சதவீத கொள்ளளவை எட்டுகிற அளவிற்கு இப்போது இங்கே நீரேற்றுகிற பணியை தொடங்கி வைத்திருக்கிறோம். இவையெல்லாம் நூறு சதவீத அளவிற்கு ஏரிகள் நிரம்பக்கூடிய வகையிலே இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஆணையிட்டு இந்த பணிகள் முழுமையாக நடைபெற வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியிலேதான் இந்த ஆண்டு மூன்று முறை மேட்டூர் அணை நிரம்பி இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காலை உணவு திட்டம் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாட்டிலே இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்குகிற திட்ட திட்டத்தினை, இந்த மகத்தான திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். அதே போல புதுமை பெண் திட்டம் என்று நம்முடைய வீட்டிலே ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களிலே படிப்பதற்கு வச வசதி இல்லாத குடும்பங்களிலே இருக்கிற அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் என்று மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டம், மூன்று ஆண்டுகள் மாணவிகள் படித்தால் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். அதே வேளையில் ஐந்து ஆண்டுகள் மாணவிகள் படித்தால் அறுபதாயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டம். நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் பத்தாம் வகுப்பு வரை பெண்கள் படித்தால் போதும், பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்தால் போதும் என்றெல்லாம் எண்ணுவார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இதோ நான் தாயாக இருக்கிறேன், உங்களுக்கு உதவி செய்கிறேன், நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார். மாணவர்கள் ஆண்களுக்கும் படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே சகோதரிகளும் தாய்மார்களும் நிரம்ப இருக்கிறீர்கள். உங்களிலே ஏறத்தாழ எண்பது சதவீத அளவிற்கு மேல் ஆயிரம் ரூபாய் பெறுகிற மகளிர் உரிமை தொகை திட்டத்தையும் தொடங்கி வைத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் குறிப்பிட்டார்கள், மகளிர் விடியல் பயண திட்டத்தை குறிப்பிட்டார்கள். இப்படி நிரம்ப திட்டங்களை தொடங்கி வைத்து இந்த நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து தொண்டாற்றி கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு மகளிரானாலும் மாணவர்களானாலும் மாணவிகளானாலும் விவசாய பெருங்குடி மக்களானாலும் தொழிலாளர்களானாலும் இப்படி அனைத்து தரப்பு மக்களும் மனம் குளிர்கிற வகையிலே ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவார்கள். எனவே சிறப்பாக தமிழ்நாட்டிலே அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே வருகை தந்திருக்கிற அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவும் நீங்கள் உறுதுணையாகவும் இருக்க வேண்டும் என்று, எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும், ஆதரவோடு இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த திட்டங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற வகையிலே இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த நீரேற்று பாசன திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைக்கிற இந்த பணியினை நிறைவேற்றுவதற்கு பொறுமையாக இருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியினையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள்.
இந்த இனிய.